சுவையான முறையில் வாத்துக்கறி கிரேவி தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். திக்கான வாத்துக்கறி கிரேவி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இட்லிக்கு, தோசைக்கு, சாதத்துக்கு, சப்பாத்திக்கு இதுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அடுப்பில் குக்கரை வச்சுக்கலாம். எண்ணெய் இந்த சின்ன கப்பில் ஒரு கப்பு எண்ணெய் சேர்த்திக்கிறேன். சோம்பு ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கிறேன். இந்த நட்சத்திர ஸ்டார் அது ஒன்று சேர்த்திக்கிறேன். 2 துண்டு பட்டை, ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்திக்கலாம். பொரியட்டும். 2 பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதே போட்டுக்கலாம். வணங்கட்டும். 3 வரமிளகாய் பிச்சு போட்டு சேர்த்திக்கிறேன். நல்லா வணங்கட்டும். அடுத்து ஜார் எடுத்துக்கலாம். நான் ஒரு 30 சின்ன வெங்காயம் தான் தனியாக அரைச்சி பேஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். அடுத்து ஜார் எடுத்து வச்சு ஒரு கப்பு தேங்காய் சேர்த்திக்கிறேன். சின்ன துண்டு இஞ்சி 2ஆக கட் பண்ணி போட்டுக்கிறேன். டேஸ்ட்டுக்காக பூண்டு சேர்த்திக்கலாம். பூண்டு ஒரு 5-6 புல்லு பூண்டு சேர்த்திக்கிறேன். அடுத்து முந்திரி சேர்த்தா இன்னும் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். முந்திரி ஒரு 5-6 முந்திரி ஆட்டம் முழு முந்திரி சேர்த்திக்கிறேன். அடுத்து வரமிளகாய் 3 வரமிளகாய் சேர்த்திக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். வெங்காயம் நல்லா வணங்கி வந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா கலர் மாதிரி வரணும். ஒரு பிரியாணியெல்லாம் பிச்சு போட்டுக்கிறேன். அப்படியே வணங்கட்டும். நல்லா வணங்கி வரணும். அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். கலரே மாறணும். பாருங்கள், கலர் எந்த அளவுக்கு மாறி வந்திருக்கு பாருங்கள். சிம்லேயே வச்சு வணக்கிக்கலாம். அடுத்து நம்ம அரைச்சி வச்ச வெங்காயத்தை மட்டும் முதல் சேர்த்திக்கலாம். ஃபஸ்ட்டு வெங்காயம் போட்டு தனியாக அரைச்சி வச்சுருந்தோம். அந்த வெங்காயம் நல்லா கலர் மாறட்டும். 3 தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன். அந்த 3 தக்காளி சேர்த்திக்கலாம். மீடியம் சைஸில் 3 தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன். அந்த தக்காளி சேர்த்தி நல்லா கிளறி விட்டுக்கலாம். நல்லா வணங்கட்டும். அடுத்து நம்ம அரைச்சி வச்ச தேங்காய், இஞ்சி பூண்டு விழுதெல்லாம் சேர்த்திக்கலாம். முந்திரியெல்லாம் போட்டு அரைச்சி வச்சுருந்தோம். அந்த விழுதை சேர்த்திக்கலாம். சேர்த்தி நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொதி வரட்டும். சீக்கிரமாக வணங்குறதுக்காக உப்பு சேர்த்திக்கலாம். உப்பு சேர்த்தி நல்லா கிளறி விட்டுக்கலாம். வணங்கட்டும். மசாலா சேர்த்திக்கலாம். Chicken masala 2 spoon, mutton masala 2 spoon, மல்லித்தூள் 2 ஸ்பூன் ஆட்டம் சேர்த்திக்கிறேன். மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன் ஆட்டம் சேர்த்திக்கலாம். சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். காரம் நல்லா பிடிக்கட்டும். அந்தளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்கலாம். நல்லா கொதி வரட்டும். அடுத்து பார்த்திங்கன்னா வாத்து தான் சேர்த்திக்கிறேன். வாத்து 1 கிலோ வாத்து இருக்கும். இந்த வாத்தை எப்போதுமே நான் கழுவ மாட்டேன். இந்த கழுவாத போட்டால் அந்த பிளட்டெல்லாம் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். அதனால் வாத்து செய்யும் போது வாத்தை கழுவக்கூடாது. நம்ம க்ளீன் பண்ணும் போதே அங்கே நல்லா கழுவி க்ளீன் பண்ணி சொன்னோம்னா க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க. அப்புறமா கட் பண்ணி போட்டுக்கலாம்.
கட் பண்ணிவிட்டு கழுவுனோன்னா அது டேஸ்ட் நல்லா இருக்காது. அந்த பிளட்டெல்லாம் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். அதனால் அதை அப்படியே சேர்த்திக்கலாம். மல்லித்தழை சேர்த்திக்கலாம். மல்லித்தழை சேர்த்தி நல்லா கிளறி விட்டுக்கலாம். நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுட்டு குக்கர் மூடியை தலைகீழாக மூடி வச்சுக்கலாம். ஒரு 10 நிமிஷம் அப்படியே நல்லா வேகட்டும். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்குது பாருங்கள். நல்லா அப்படியே கிளறி விட்டுக்கலாம். ஒரு 1/4 மணி நேரம் மட்டும் அப்படியே விட்டுருத. ஒரு 10 ஒரு 15 நிமிஷம் சிம்லேயே வச்சோம்னா இந்த அளவுக்கு மசாலாவெல்லாம் நல்லா மேலே வரும். கருவேப்பிலத்தில் போட்டு கிளறி விட்டுக்கலாம். குழம்பு நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கிளறி விட்டு உப்பு காரம் ஒரு டைம் பார்த்து செக் பண்ணிக்கலாம். செக் பண்ணிவிட்டு மூடி வச்சுக்கலாம். மூடி வச்சு 2 விசில் விட்டுக்கலாம். ஏற்கனவே வெந்திருக்கும் கறி, அதனால் 2 விசில் விட்டால் கரெக்டாக இருக்கும். பாருங்கள் நல்லாவே வெந்து வந்துருச்சு. விசில் போயிடுச்சு. அடுத்து கிளறி விட்டுக்கலாம். குழம்பு எந்த அளவுக்கு நல்லா எண்ணெய் மிதந்து வருது பாருங்கள். குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட்டான வாத்துக்கறி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சுட சுட வாத்துக்கறி குழம்பு இந்த மாதிரி வச்சா செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. மல்லித்தழை தூவிக்கலாம். மல்லித்தழை தூவி ஒரு கிளறு கிளறிக்கலாம். சூடான சாதத்தில் இட்லியெல்லாம் போட்டு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இட்லிக்கும் வாத்துக்கறி குழம்புக்கும் இன்னும் ரொம்ப அருமையாக இருக்கும். பரிமாறிக்கலாம். அடுத்து சுட சுட வாத்துக்கறி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இனி இட்லிக்கு தோசைக்கு நம்மளுக்கு எதில் பிடிச்சிருக்கோ அதில் போட்டு சாப்பிட வேண்டியதாக. நாங்கள் காலையில் தோசைக்கு தான் சாப்பிட்டோம். மத்தியானம் தான் சாதம் வச்சு சாப்பிட்டோம். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள்.